ஆறாவது கூட்டத்தொடர் கதன கடந்த பத்து மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கூட்டப்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டு அது முழுவதுமாக நிறைவேற்றப்பட்டது. மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் அவர்கள் அவர்கள் உரையுடன் கூட தொடங்கிய கூட்டத்தொடர் பதிமூன்று நாட்கள் நடைபெற்று இருபத்தி ஏழு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நிறைவடைந்தது. அதனைத் தொடர்ந்து ஆறாவது கூட்டத்தொடரின் இரண்டாவது பகுதி செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி பதினெட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை காலை ஒன்பது முப்பது மணி அளவு அளவில் சட்டப்பேரவை உள்ள சட்டப்பேரவை வளாகத்தில் கூட்டப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். பேரவையின் முன் வைக்கப்பட உள்ள சட்ட முன்வரைவுகள் மற்றும் ஏடுகள் ஏதேனும் இருந்தால் அவற்றை பேரவையின் முன் அத்துறைகள் வைக்க அறிவுறுத்தப்படுகிறது. இந்த கூட்டத்தொடரில் புதுச்சேரியில் வணிகம் செய்தலை எளிதாக்கும் சேவை வழங்கல் சட்ட முன்வரைவு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, இரண்டாவதாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சரக்குகள் மற்றும் சேவைகள் வரி இரண்டாம் திருத்த சட்ட முன்வரைவு ஆகிய சட்ட திருத்தங்கள் சட்டப்பேரவையில் வைக்கப்பட இருக்கிறது. ஆகவே வருகின்ற பதினெட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி ஐந்து சட்டப்பேரவையுடைய ஆறாவது இரண்டாவது கூட்டத்தொடர் கூட்டப்பட இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். அலுவல் ஆய்வு குழு கூடி முடிவு பண்ணும். அதான் இப்போ இரண்டு சட்ட முன்வரைகள் வந்திருக்குது. மீதி என்னென்ன முன்வரைகள் அந்தந்த அமைச்சருடைய இலாக்கள் சட்டப்பேரவை உறுப்பினர்கள் என்னென்ன கொடுக்குறாங்களோ அதெல்லாம் அந்த சட்டப்பேரவையில் வைக்கப்படும். ஜிஎஸ்டி திருத்தம் ஜிஎஸ்டி திருத்த சட்டம் நமக்கு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவோட சொல்லு நமக்கு வராது. இரண்டு, அதான் ஒன்று வந்து சரக்குகள் மற்றும் புதுச்சேரி வணிகம் செய்த எளிதாக்கும் சேவை வழங்கல் சட்ட முன்வரைவு. அதாவது ஒவ்வொரு துறையிலையும் வந்து காலம் கடத்துகிற அதிகாரிகள் மீது அந்த சட்ட முன்வரைவு வந்து இப்போ தண்டனைக்குரிய சட்டமாக, காலம் கடத்துகிற அதிகாரி வந்து தண்டனைக்குரிய சட்டமாக அதிகாரிகள் மீது ஃபைன், அதாவது ஃபைன் ஸ்பாட் ஃபைன் மாதிரி இரநூத்தம்பது ரூபா ஒரு நாளைக்கு ஒரு ஃபைல் வச்சுருந்தாங்கன்னா போன்ற வரைவோடு அது வருகிறது. அது அனைத்து துறைகளுக்கும் பல்வேறு துறைகளுக்கான அந்த சட்ட முன்வரைவு அதில் இருக்கு.
எத்தனை நாட்களுக்குள்ளார
அது அது ஒவ்வொரு துறையும் அன்றைக்கி சட்டப்பேரவையில் அறிவிப்போம். ஒவ்வொரு துறையிலும் எத்தனை நாள் ஒரு ஃபைல் இருக்கணும், ஒரு எல்டிசி எத்தனை நாள் நிறுத்தணும், எத்தனை நாள் அதை கிளியர் பண்ணணும், யூடிசி எத்தனை நாள் நிறுத்தணும், அவரை உடனடியாக அந்த எத்தனை நாள் அதை ஃபைலை கிளியர் பண்ணணும். அது மாதிரி சூப்பரண்டு, செக்ரட்டரி, இணை செயலர், துணை செயலர் யாராக இருந்தாலும் எத்தனை நாளில் ஒரு ஃபைல் கோப்பு சென்றதுன்னா எப்பொழுதும் அது திரும்பி வந்து உடனடியாக அது எளிதாக்கும் விதமாக அது போன்று ஒரு சட்ட முன்வரைவு மத்திய அரசு அனுமதி இருக்குது. அது உடனடியாக அமல்படுத்தணும். இல்லை இல்லை நாம் கொண்டு வந்தது அதை வந்து இப்போ கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா அப்ரூவல் கொடுத்துட்டாங்க. அது அது அந்த முன்வரைவை இப்போ அமல்படுத்தி உடனடியாக அதை நடைமுறைப்படுத்துவதற்கான வாய்ப்பு
ஏற்கனவே சென்ட்ரல் கவர்மெண்ட் இந்த அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்க. அதோட தொடர்ச்சி
புதுச்சேரியில் நம்ம கொண்டு வரணும்ல. புதுச்சேரியில் இப்போ புதுச்சேரியில் ஒரு நம்ம தொழில்துறை மூலம் அதை எளிதாக்கும்.
அதான் அதோட தொடர்ச்சி.
அதாவது யாரெல்லாம் விண்ணப்பிக்கிறாங்களோ விண்ணப்பிக்கின்ற அரசு துறை பல்வேறு கோப்புகள்லாம் வந்து எத்தனை நாள் அதை கிளியர் பண்ணணுன்றத ஒரு விதிமுறை வகுத்திருக்கோம். அது சட்டப்பேரவையில் வைக்க போகிறோம். சொன்னப்பா, சரக்குகள் மற்றும் சேவைகள் வரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சரக்குகள் மற்றும் சேவைகள் வரி இரண்டாம் சட்ட திருத்தம் ஆகியவை முழுவதுமாக அன்றைக்கி பதினெட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை காலை ஒன்பது முப்பது மணிக்கு சட்டப்பேரவை கூட்டப்படுகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சில நாட்களுக்கு முன்பு சட்டமன்ற உறுப்பினர் உறுதிமொழி கூட்டம் வந்தது. அதில் வந்து சட்டமன்றத்தில் நிறைவேற்றக்கூடிய அறிவிப்புகள் எதுவுமே நிறைவேற்ற மாட்டாங்க. எல்லா சட்டமன்ற உறுப்பினரும் பரவலாக குற்றச்சாட்டு வந்து முன்வைச்சாங்க. எப்படி அது?
அதான் சட்டமன்றத்தில் என்னென்ன முதலமைச்சர் அறிவித்த வாக்குறுதிகளும் நிதிநிலை அறிக்கையை முதல்வர் செய்த ப பட்ஜெட் தாக்கல் செய்த போது என்னென்ன துறைக்கு எவ்வளோ நிதி ஒதுக்கப்பட்டு அந்த செலவினெல்லாம் முழுமையாக செலவு செய்யப்படுகிறதா என்பதை உறுதிமொழி கூட்டத்தில் விவாதிச்சிருக்கோம். அந்த விவாத விவாதங்களுக்கு பிறகு எவ்வளோ செலவு பண்ணியிருந்ததை சட்டப்பேரவையில் விவாதிக்கான வாய்ப்பு இருக்குது.
இல்லை, அதிகாரிகள் சரியாக நடைமுறைப்படுத்த மாட்டாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு சொன்னாங்க. இப்போ அது ஏற்கனவே இந்த அதிகாரிகள்
அதான் அது அதுதான் இப்போ அந்த ஒரு சட்டம், இந்த ஒரு சட்டம் வருகிறது. இப்போ மிகவும் எளிமையாக்க யாரும் இப்போ அதிகாரிகள்கிட்ட அந்த ஃபைல் மட்டும் தாங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்காது.
தலைமைச் செயலருக்கு அது பொருந்துமா?
எல்லாருக்குமே எல்லா அதிகாரிக்கும் அதில் விதிமுறை வச்சுருக்கோம். நாம் கொண்டு வரல, அதை அவங்களே ஆய்வு பண்ணி அவங்களே ஒரு அறிக்கை த தயார் பண்ணி கொடுத்துருக்காங்க. தலைமைச் செயலர், கவர்னர் ஒப்புதல், மாண்புமிகு முதலமைச்சர் கேபினெட் முடிவு செய்து அதன் பிறகு அது வந்து தலைமைச் செயலர் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் பரிந்துரை செய்து கவர்னர் ஒப்புதல் பெற்று இன்றைக்கு அந்த அறிக்கையை வந்து தாக்கல் பண்ணுறோம். அதனால் அதில் இனிமேட்டு அவங்க நிறுத்தினாங்கன்னா அதுக்கான தண்டனையை அவங்க அனுபவிப்பாங்க.
அதிகாரி மட்டத்தில் முடிவெடுத்தீங்க. ஆளுநர்கிட்ட ஒரு வேளை கோப்புகள்
ஆளுநர் தான் ஒப்புதல் கொடுத்துருக்காரு.
ஒரு ஆளுநர்கிட்ட கோப்பு ஒப்புதல் முடங்கி இருக்கும் பட்சத்தில் என்ன பண்ணுவாங்க?
ஆளுநர்கிட்ட எந்த கோப்பமும் முடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை.
ஆல்ரெடி சுப்ரீம் கோர்ட்டே சொல்லியிருக்கு ஆளுநர் வந்து நீண்ட காலம்.
இந்த புதுச்சேரியை பொறுத்தவரை அதுக்கான வாய்ப்பு இல்லை. ஓகே, நன்றி. பா, எல்லாம் சிராக்ஸ் கொடுப்பா. என்ன?